நம்ம அஜித் சாருடைய நடிப்பில் உருவாகி உள்ள குட் பேட் அக்லி திரைப்படம் பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் பத்தாம் தேதி உலகம் முழுக்கவே ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த படத்தை அஜித் சாருடைய தீவிர ரசிகரான ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. மேலும் பார்த்தீங்கன்னா படம் ஆரம்பிக்கப்படும் போது இந்த படத்துல டிஎஸ்பி அவர்கள் தான் இசையமைப்பாளர் அப்படின்னுமே அறிவிக்கப்பட்டது. நாளடைவில் டிஎஸ்பி அவர்களுக்கும் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனத்திற்குமே ஒரு சில கருத்து முரண்பாடு இருந்ததால இந்த படத்துல இருந்து டிஎஸ்பி அவர்கள் விலகிட்டாரு. அவருக்கு பதிலா கடைசியாக என்ட்ரி கொடுத்தவர் தான் நம்ம ஜி வி பிரகாஷ் அவர்கள். கடைசியாக என்ட்ரி கொடுத்தாலுமே சம மாசான பாடல்களை ஏ கே ரசிகர்களுக்கு கொடுத்திருக்காரு. ஸோ இவருடைய சில அண்மையில வெளியான OG SAMBAVAM அப்படின்ற பாடல் தற்போது பல இடங்கள்ல தரமான சம்பவம் பண்ணிட்டு இருக்கு. அந்த அளவிற்கு இந்த பாடல் ஏ கே ரசலுடைய ஃபேவரட்டாக மாறி இருக்கு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா இந்த பாடலுக்கு போட்டியாக சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் நடித்துள்ள Coolie திரைப்படத்துல இருந்து இரண்டாவது சிங்கிள் ட்ராக் பாடல் வெளியாக போதாம். அதற்கான அறிவிப்பு தற்போது வெளியாகி இருக்கு. ஸோ அந்த வகையில சூப்பர் ஸ்டாருடைய பிறந்தநாள் ஸ்பெஷலாக இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக் பாடலான சிக்கிட்டு வைப் அப்படின்ற ஒரு வைப் பாடல் வெளியாச்சு. டிஆருடைய வாய்ஸ்ல இந்த பாடலை அப்போதைய ரசிகர்கள் வேற லெவல்ல செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இதன் அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு லாங் கேப்புக்கு அப்புறம் இந்த படத்துடைய இரண்டாவது பாடலை ரிலீஸ் பண்றாங்க. கண்டிப்பாக இதனை ரசிகர்கள் வேற லெவல்ல செலிப்ரேட் பண்ணுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Trendsetter அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.